தமிழ் நாளிதழ்கள், தமிழ் தொலைக்காட்சிகளில் மட்டும் வெளிவந்துட்டு இருந்த சீமானுடைய இது வந்து இன்றைக்கி அகில இந்திய அளவுக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஊடகம் வந்து பேட்டி இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அவரும் அவருக்கே உண்டான பாணிகளை வந்து பதில் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனித்து தொடர்ந்து 4 முறை தேர்தலை சந்திச்சு வருது அப்படின்றதையும் அவர் தெளிவாக அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தன்னுடைய கருத்தை 36 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வந்து போட்டிருக்காங்க. கொள்கை அடிப்படையில் தான் போடப்பட்ட வாக்குகள்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவருடைய இது. அப்போ இது வந்து அகில இந்திய அளவில் பார்க்கும்போது கார்ப்பரேட் அரசியலுக்கு மத்தியில் வந்து மக்களுக்கு உண்டான அரசியல் தமிழ்நாட்டில் வந்து உதயமாயிருக்கா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தான். எப்படின்னு சொன்னால், அதேமாரி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்போ எல்லா தேசிய இனங்களுக்கும் வந்து சீமானுடைய பேட்டி வந்து நிச்சயம் அதை பார்த்துருப்பாங்க. ஏன்னா தேசிய உணர்வு, அதாவது அந்தந்த ஒரு மொழி ரீதியான தேசிய உணர்வு உள்ள அத்தனை நபர்களும் அந்த பேட்டியை வந்து பார்த்துருப்பாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒரு 10% வாக்கு வச்சிருக்காருங்க. சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தமிழ் தேசிய உணர்வோடு ஒரு 10% விழுக்காடு வாக்கு வச்சிருக்காருன்போது ஏன் பேச மாட்டாங்களா? அப்போ seeman நோக்கி வர மாட்டாங்களா? seeman அப்படியே ஒரு சிட்டிகை தொட்டு ஒரு பச்சை கொடி காட்டட்டும், ஏன் திமுக இப்போ முதல் வரிசையில் நிற்கும், நிற்குமா நிற்காதான்?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவும் இப்போ ஒரு சரியான பார்வையை வந்து seeman மீது வைக்காத வேலையில் தேசிய ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து முதன் முறையாக seeman அவர்களை வந்து நேரடியாக வந்து நேர்காணல் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் பார்த்தேன், அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. ஏன்னு சொன்னீங்கன்னா, தமிழ் நாளிதழ்கள், தமிழ் தொலைக்காட்சிகளில் மட்டும் வெளிவந்துட்டு இருந்த சீமானுடைய இது வந்து இன்றைக்கி அகில இந்திய அளவுக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஊடகம் வந்து பேட்டி இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அவரும் அவருக்கே உண்டான பாணிகளை வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து பல கட்சிகள் இருக்குது. தேசிய கட்சி காங்கிரஸ் இருக்குது, பாஜக இருக்குது, திமுக அதிமுக கட்சிகள் இருக்குது, அதே மாதிரி அந்தந்த கூட்டணி கட்சிகள் இருக்குது.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனித்து தொடர்ந்து 4 முறை தேர்தலை சந்திச்சு வருது அப்படின்றதையும் அவர் தெளிவாக அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தன்னுடைய கருத்தை 36 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வந்து போட்டிருக்காங்க. கொள்கை அடிப்படையில் தான் போடப்பட்ட வாக்குகள்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவருடைய இது தெரியும். அப்போ இது வந்து அகில இந்திய அளவில் பார்க்கும்போது கார்ப்பரேட் அரசியலுக்கு மத்தியில் வந்து மக்களுக்கு உண்டான அரசியல் தமிழ்நாட்டில் வந்து உதயமாயிருக்கா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தான். எப்படின்னு சொன்னால், இந்தியா சுதந்திரம், இந்தியாவில் காங்கிரஸ் தேசிய கட்சிகள் தான் எல்லா மாநிலத்திலையும் ஆண்டுட்டு, மாநில கட்சியே இல்லை. முதல் முறை தமிழ்நாட்டில் வந்து திமுக என்கின்ற அண்ணா தலைமையில் உருவான திமுக கட்சி மட்டும்தான் இந்தியாவிலே முதல் முதல் மாநில கட்சியாக உருவானது. இருக்கா இல்லையா? இன்றைக்கி கார்ப்பரேட் உலகத்தில் வந்து இந்தியா முழுக்க கார்ப்பரேட் உலகத்தை கார்ப்பரேட்டு அரசியலுக்கு மத்தியில் மக்களுக்கு உண்டான அரசியலை முன் வச்சு தேசிய உணர்வோடு ஒரு கட்சி தனிச்சு நின்று போட்டியிட்டு இவ்வளோ வாக்குகள் விகிதாச்சாரம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது அது அகில இந்திய அளவுக்கு தேசிய உணர்வாளர்களுக்கு அது ஒரு பெரிய பலத்தை தானே கொடுக்கும்.
நிச்சயமா
பலத்தை தானே கொடுக்கும். அந்த பலம் வந்து பஞ்சாபிகளுக்கு இருக்கலாம், அந்த இது காஷ்மீரிகளுக்கு இருக்கலாம். அந்த உணர்வு வந்து வடகிழக்கு மாநிலங்களான மிசோரம், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் எல்லாமே இருக்கலாம்.
அந்தந்த தேசிய இனங்கள்.
அதேமாரி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்போ எல்லா தேசிய இனங்களுக்கும் வந்து சீமானுடைய பேட்டி வந்து நிச்சயம் அதை பார்த்துருப்பாங்க. ஏன்னா தேசிய உணர்வு, அதாவது அந்தந்த ஒரு மொழி ரீதியான தேசிய உணர்வு உள்ள அத்தனை நபர்களும் அந்த பேட்டியை வந்து பார்த்துருப்பாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், மைனஸ் ஆகாது.
ஸோ குறிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவர் வந்து ஒரு லெட்டர்பேட் கட்சி, அவங்களெல்லாம் ஏன் நாங்கள் வந்து முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து இப்போ தேசிய ஊடகங்கள் வரைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக வந்து மாறிட்டாங்கன்ற பட்சத்தில் ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து மீடியா வெளிச்சம் வந்து மொத்த ஃபோக்கஸும் வந்து
இல்லை, லெட்டர் பேடு கட்சின்னு சொல்கிறாங்களே, லெட்டர் பேடு இல்லாத கட்சி எது எதுன்னா சொல்லுங்க.
ஆரம்ப காலத்தில் ஊடகங்கள் அதை தான் சார் சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஆரம்பத்திலே நான் என்ன சொல்கிறேன், லெட்டர் பேடுன்னு சொன்னால் லெட்டர் பேடு இல்லைன்னா கட்சியை வைக்க முடியாது இல்லையா?
ஏன் டிபேட்களில் கூப்பிட்றதுமே அது கட்சிக்கு முக்கியமான ஒன்றே லெட்டர் தான்,
முக்கியமானது தன் ஒரு அறிக்கையை கூட அந்த லெட்டர் பேடில் டைப் பண்ணால் தான் அது மக்களுக்கு போய் அரசியலாக பேச முடியும். இது ஏதோ வந்து போகிற போக்கில் அடிச்சு விடுதான், அதெல்லாம் ஒரு லெட்டர் பேடு கட்சி அப்படின்னு சொல்கிறது. லெட்டர் பேடு இல்லாமல் எந்த கட்சியும் இல்லை. லெட்டர் பேடு கட்சி 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காப்புல இல்லை, எந்த கூட்டணியும் இல்லாமல் தனிச்ச ஒரு 40, 35, 40, 36, 37, 38 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறது வந்து சாதாரணமானது.
சாத்தியமில்லாத ஒன்று தான்.
ஸோ அந்த மாதிரி இப்போது அங்கே இருந்த ஒரு கட்சி வந்து இப்போ தேசிய ஊடகங்கள் வரைக்கும் வளர்ந்துருக்காங்க. ஆனால் வந்து தமிழகத்தில் இன்னும் அதுக்கு உரியான அங்கீகாரம் வந்து கிடைக்காம இருக்கு. இது ஏன் சார்?
இல்லை, கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும் தவிர இறங்குமுகமாக இருக்காது. அதுலேருந்து நிறைய பேர் விலகலாம், விலகி வெவ்வேறு பாதைகளை அவங்க தேர்ந்தெடுக்கலாம். விலகிட்ட உடனே வந்து அந்த தலைமையை விமர்சனம் கூட பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பலமாக அமையும் தவிர பலகீனமாக அமைய வாய்ப்பே இல்லை.
ஏன் சார் அவங்க வந்து கட்சியில் இந்த மாதிரி நெகட்டிவ் ஷேட்ஸ் நிறைய இருக்குது, சீமான் வந்து நெகட்டிவாக செயல்படுறான்ற விஷயங்கள் தான் வெளியே சொல்கிறாங்க. அது வந்து பாதிக்காதா கட்சியை?
அது மக்களுக்கு தெரியுமா? அப்படின்னா எல்லா கட்சியும் அப்படி தானே இருக்காங்க. எந்த கட்சி வந்து தலைவர் வந்து ஜனநாயகத்தோட அரசியலோ எல்லாரும் தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அதுதான். இவர் கொஞ்சம் வெளிப்படையாக இருக்காப்புல, சர்வாதிகாரமாக ஆமாம் நான் தான் சர்வாதிகாரி போடா அப்படின்றாப்புல. திமுகவில் சர்வாதிகாரம் இல்லையா? சர்வாதிகாரம் இல்லைன்னு சொன்னால் உதயநிதி ஸ்டாலினால் வந்து கட்சியில் இணைஞ்ச உடனே மாநில இளைஞரணி தலைவராக வர முடியுமா?
முடியாது, முடியாது.
அப்போ சர்வாதிகாரம் இல்லைன்னா ஒரு கட்சியில் இணைஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகலை எம்எல்ஏ ஆக்க முடியுமா? அதுக்குள்ளே வந்து அமைச்சராக முடியுமா? அதுக்குள்ளே துணை முதல்வராக? இது சர்வாதிகாரம் இல்லாமல் வேறு என்ன சொல்லுங்கள்? நேரடியான சர்வாதிகாரம் திமுக. ஏன் உதயநிதி ஸ்டாலினோட திறமை வாய்ந்த எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இளைஞரணி போஸ்ட் கொடுத்துருக்கலாமா? கொடுக்கலாமா இல்லையா?
நிச்சயமாக கொடுக்கலாம். ஆனால் கட்சிக்கு உழைத்தவங்க வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க,
அப்போது உதயநிதியோட எத்தனையோ திறமையானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு துணை முதல்வர் போஸ்ட் கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கணும்.
துரைமுருகனை விட ஒரு சீனியர் மோஸ்ட் யாருன்னா திமுகவில் இருக்காங்களா?
இல்லை.
அண்ணா காலத்திலேருந்து கூடவே இருக்கார். அவரெல்லாம் எம்ஜிஆர் கூட போயிருந்தாருன்னா எம்ஜிஆர் எங்கேயோ தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடி இருப்பார். இருந்தாலும் எனக்கு கருணாநிதி தான்டா வேணும்னு இருந்தார் இல்லை, அவருக்கு கொடுங்க துணை முதல்வர் போஸ்ட்டு. என்ன நீங்கள் அப்பா முதல்வர், புள்ள துணை முதல்வர், என்ன விதமான அரசியல்? அப்போ இது சீமான் வந்து என்ன பண்ணுறாரு, வெளிப்படை ஆமாம் நான் சர்வாதிகாரி தான்.
பட் அந்த கட்சிகளுக்கு உண்டான கட்டமைப்பு இருக்குது சார். அவங்க வந்து எப்படியா இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. தலைவர் வந்து சர்வாதிகாரியாக இருந்தாலும் கீழே இருக்கிறவங்க அங்கங்க தொகுதிகளை வந்து ஒரு பலம் நிறைந்த ஒரு ஆட்களாக இருக்காங்க. பட் நாம் தமிழ்ல அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இல்லை சார்.
இல்லை, அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எப்படின்னா இப்போ திமுக அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், நம்ம எதனா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விழுக்காடு வந்து அந்த ஓட்டு அவங்ககிட்ட இருக்கும். அதிமுக வந்தாலும் சரி திமுக வந்தாலும் சரி, நம்ம 5 ஆட்சிக்கு வந்தோம்னா நம்ம வேலை செஞ்சுக்கலாம். அப்போ எதிர்பார்ப்போட ஒரு 5 விழுக்காடு வாக்குகள், அதேமாதிரி அதிமுகவில் ஒரு 5 விழுக்காடு வாக்குகள். இப்போ அது இது வந்து விடு நாம் தமிழ் கட்சியில் அப்படி இல்லை, எதிர்பார்ப்புகள். அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் இருக்குன்னா நம்ம திமுக கூட இணைஞ்சால் திமுக ஜெயிக்கும் நிச்சயம், ஜெயிச்சதுன்னா நம்ம இன்னென்ன காரியங்களை நம்ம சாதிச்சிக்கலாம், இப்படி இப்படி நம்ம சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சிறிய கட்சி, அப்படி சிறுத்தைகள் கட்சி உட்பட சொல்கிறேன் நான், சிறிய கட்சிகள். அதே மாதிரி அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படி எதிர்பார்க்க இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா இருக்காங்க.
அப்போது இந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் இல்லாமல் தானே நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுறான். அப்படி இருக்கும்போது அந்த ஓட்டு 2 ஓட்டுக்கு இது ஒரு ஓட்டுக்கு சமம் தான்.
கரெக்ட். நிச்சயமா.
திமுகவோ அதிமுகவோ வாங்குற 2 ஓட்டுக்கும் நாம் தமிழர் கட்சி வாங்குற ஒரு ஓட்டுக்கும் சமமானது.
குறிப்பாக அந்த பேட்டியில இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருக்காரு சார். திமுக காங்கிரஸை தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே எங்களை வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நடத்தியிருப்பாங்க. ஏற்கனவே பிஜேபி வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, பேசினிருக்காங்க. அவர் மாட்டேன். அப்புறம் அதிமுக பேசியிருக்கலாம், விஜய் கோஷி கூட பேசியிருக்கலாம், புரியுங்களா? பேசாமல் எப்படி ஏங்க ஒரு 10% வாக்கு வச்சிருக்காருங்க. சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தமிழ் தேசிய உணர்வோடு ஒரு 10% விழுக்காடு வாக்கு வச்சிருக்காருன்போது ஏன் பேச மாட்டாங்களா? டாக்டர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 6 விழுக்காடு வாக்கு இருந்துக்கிட்டே அத்தனை தலைவரும் தைலாபுரத்தை நோக்கி போகிறாங்களா இல்லையா? போகிறாங்களா இல்லையா?
போயிட்டு தான் இருக்காங்க,
அப்போ seeman நோக்கி வர மாட்டாங்களா? seeman அப்படியே ஒரு சிட்டிகை தொட்டி ஒரு பச்சை கொடி காட்டட்டும், ஏன் திமுக இப்போ முதல் வரிசையில் நிற்கும், நிற்குமா நிற்காதான்?
வாய்ப்பு இருக்கு. சரி சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாங்க. ஸோ 2026 தேர்தல் வந்து அவங்களோட பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தலாக வந்து பார்க்கப்படுது. பட் எதிர்கட்சிக்கு எல்லாம் வந்து வலுவான கூட்டணியை வந்து அமைச்சிட்டு வராங்க. திமுக ஆல்ரெடி வலுவான கூட்டணியில இருக்காங்க. அதிமுக தன் கூட்டணி வந்து வலுவாக்குறது பல்வேறு முயற்சிகளை வந்து முயற்சித்து வராங்க. ஸோ இது வந்து சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக பார்க்கப்படுது சார்?
இல்லை, இந்த முறை வந்து அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன் இல்லைங்களா, இந்த தேர்தல் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஏறுமுகமாக தான் இருக்கும், இறங்குமுகமாக இருக்காது.
இப்போ புதிய ரோலாக வந்து விஜய் உள்ள வந்திருக்காரு அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு.
விஜய் அதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா. விஜய் கமலஹாசன் வாங்கின ஓட்டு மாரி வாங்குவார். போனோடய கமலஹாசன் இறங்கும்போது இப்படி தான் சொன்னீங்க நீங்கள்லாம். என்ன சொன்னீங்க? அவ்வளோதான், கமலஹாசன் இறங்கிட்டாரு, இனி நாம் தமிழர் கட்சி காலியாகிடும், நாம் தமிழர் கட்சியை காலியாகிறது தான் கமலஹாசன் இறங்கி பேசணுமா இல்லையா?
கமலஹாசன் புதுசு பிளேயர்
காலி ஆயிடுச்சா?
இல்லை,
கூட தானே செஞ்சுது.
டிடிவி வரும்போதும் அதுதான் சொன்னாங்க. டிடிவி வரும்போதும் அது
டிடிவி தனியாக இறங்கும்போதும் அப்படி தான் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து இல்லை. நாம் தமிழ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒரு விதமான மாசு இருக்குது.
இப்போ 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கமலஹாசன் ஓரளவுக்கு பிரிச்சாரு. ஸோ அதிமுக ஓட்ஸ் வந்து வெகுவாக ஸ்பிளிட் ஆச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு போர்வையில் தான் விஜயம் வந்து களத்துக்கு வராரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது திமுக ஓட்டை பிரிப்பார் அப்படி தானே?
திமுகவோட எதிர்ப்பு ஓட்ஸ் சார்.
திமுக எதிர் ஓட்டை எப்படி பிரிப்பார்? விஜய் வந்தால் கூட திமுக ஆதரவு ஓட்டு தான் பிரியும், எதிர்ப்பு ஓட்டு பிரியும். அதனால தான் திமுக பிஜேபி பி டீம்னு சொல்கிறாங்க. யாரை? விஜய்.
புரியுதுங்களா? இவ்வளோ ஏன் இப்போ கேளுங்க, இப்போ சமீபத்தில் அமலாக்கத்துறை ரைடு வந்தாங்களே, அப்போது அமலாக்கத்துறை ரைடு வரும்போது விக்னேஷ் பாஸ்கரை வீடு சோதனையிட்டதும்,
திமுக ஓட்ஸ் எப்படி பிரிப்பாருன்றீங்க சார்? ஆகாஷ் பாஸ்கரன் சொல்லுங்க. ஆகாஷ் பாஸ்கரன்,
ஆகாஷ் பாஸ்கர் வீடு சோதனை விட்டதும், ரத்தீஷ் வீடு சோதனை விட்டதும் விஜய் தான் பிரதமர்கிட்ட பேசி சோதனை நடத்தினதாகும். ஏன்னு சொன்னால் அந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து விஜயுடைய படம் என்ன படம், ஜனநாயகன் வந்து வருது, அரசியல் பேசுது அந்த படம், அது ரிலீஸ் ஆகுது.
ஜனநாயகன்.
அதே நேரத்தில் தான் இட்லி கடையும் பராசக்தியும் இன்னும் சில படங்களை திமுக தரப்பில் அவசர அவசரமாக பெரிய ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவகார்த்திகேயன், தனுஷ் மாஸ் ஹீரோவாக இருக்காங்க. இவங்களை வச்சு தயாரித்து ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணும்போது ரெட் ஜெயண்ட் மூலிமா தமிழ்நாடு முழுக்க இருக்க தேட்டர்களை வந்து விஜய் படத்தை கொடுக்காம அவங்க வாங்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு விஜய் வந்து பிரதமர் மோடி கிட்ட பேசி மோடி மூலிமா அமலாக்கத்துறை ரைடு விட்டாங்கன்னு கூட திமுக IT wing பேசிட்டு இருக்கு.
இன்னும் நீங்க சொல்ல வரீங்களோன்னு நினைச்சேன் நான்.
நான் எங்கே சொல்ல வரேன்? நான் எப்படி சொல்கிறேன்?
இல்லை, ஆரம்பத்தில் அப்படி ஆரம்பிக்கும் நீங்க தான் சொல்ல வரீங்க
எனக்கு விஜயை பிடிக்காது, அது வேறு விஷயம். அதனால் விஜய் சொன்னால் தான் மத்திய பாஜக ஐடி ரைடு விட்டாங்க, அமலாக்கத்துறை ரைடு விட்டுன்றது தான் அம்பட்டமான பொய். இது திமுகவுடைய ஒரு பாசிசம். எப்படி சீமானை வந்து பாஜக கைகூலி சொல்கிறாங்களா இல்லையா?
சொல்றாங்க.
ஏன்னா திராவிடத்தை போனாலும் ஆரியம் ஏற்றுக்கும், தமிழ் தேசியத்தை இக்காலம் இல்லை எக்காலத்திலையும் ஆரியம் ஏற்றுக்காது. இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா. ஏன்னா முற்றிலும் எதிரான நிலை இருக்கு.
இது வரலாறு படித்த அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறோன்னா திரும்ப திரும்ப ஏன்னா திரும்ப திரும்ப பொய்யை திரும்ப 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 சொல்லணும்னா சீமான் வெறுத்து போயிடணுவாங்க. எங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக போயிடணும்.
நிச்சயமா சார். அப்போ அது வந்து திமுக லாபமான ஒன்று தானே சார்? ஏன்னா தமிழ் தேசியம் வந்து இப்போதைக்கு வளர்ந்துட்டு வர ஒரு சித்தாந்தமாக தான் இருக்கு. ஸோ ஆரியத்தை வந்து முழுசாக முடிச்சு விடுறதுக்கு இது வந்து ஒரு சுலபமான விஷயன்றப்போ, ஆனால் அவங்க ஏன் சார் சீமானை தாக்க வேண்டிய தேவை வருது திமுகவுக்கு?
திமுகவுக்கு வந்து என்னென்னா சீமானுடைய வளர்ச்சி வந்து இங்கே திராவிட 50 ஆண்டுகளுக்கு மேலே திராவிட சித்தாந்தத்தை வச்சு தான் அவங்க அரசியலை பண்ணிட்டு வராங்க. அப்போ அதுக்கு மேலே இவர் கோடாரி கம்பை வச்சு அடிக்கிறாரு. அப்படிங்கும்போது அவங்க சீமானை எதிர்க்கிறாங்க. புரியுதுங்களா அவங்களுக்கு?
நிச்சயம்
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரையிலையும் வந்து முதல்வர்களாக வந்து பிற மொழியாளர்கள் தான் முதல்வராக இருக்காங்க. தமிழ் இதே மற்ற மாநிலங்களில் ஒரு தமிழன் போய் முதல்வராக முடியுமா? ஆனால் இங்கே பாருங்கள் பிற மொழியாளர்கள், இது வந்து மக்கள் மத்தியில் ஈஸியாக ரீச் ஆகிடுச்சு. புரியுதுங்களா? இது இது அப்படியே சரன்னு போகுது. அது வந்து ஒரு விதமான அதிருப்தி திமுகவுக்கு அதிகமாகவே இருக்குது. என்னடா
ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க, பட் அது வந்து களத்தில் எதிரொலிக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இல்லையா, அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாதும்மா. அவ்வளோ மீடியாஸ் வந்து இன்னைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா?
இல்லை
கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். யூடியூப், சோசியல் மீடியா எல்லாமே முக்கியத்துவம் கொடுத்தோன்னா வர சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நிச்சயம் ஒரு 10 விழுக்காடுக்கு மேலே வாங்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
10 விழுக்காடு 10 விழுக்காடுக்கு மேல்.
மேலே.
ஆனால் சீமான் அவர்களை சமீபத்தில் சொன்னது கடந்த முறையோட 3 மடங்குக்கு மேல் நான் எடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி
இல்லை, அவர் சொல்லலாம், அவர் கட்சியில் இருக்க தலைவராக இருக்கார், அவர் சொல்லலாம் இருக்கார். என்னுடைய பார்வையில் சொல்கிறேன், சீமான் ஜெயிக்கணும், இந்த வாட்டி ஜெயிப்பார்,
அவர் நிற்கிற தொகுதியில வெற்றி பெறுவார்,
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து 10 விழுக்காடுக்கு மேலே வாக்கு சதவீதமும் கூடும்.
ஓகே சார். குறிப்பாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாஜக பி டீம் தான் வந்து சீமான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடியவங்க கட்டமைக்கிறாங்கன்ற விஷயத்தில் நக்கீரனில் ஒரு படம் வந்து வெளியாக இருந்தது. அவங்களோட அட்டை படத்தில் வந்து பாஜக போடும் கணக்கு என்னன்னு சொல்லிட்டு பொம்மலாட்டத்தில் வந்து சீமான் அவர்களை சித்தரித்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்பியிருந்தாங்க. இந்த இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏங்க அவன் நக்கீரன், நீங்கள் அவன் பேச்செல்லாம் பேசவே பேசக்கூடாதுங்க. அவன் வீரப்பனே காட்டி கொடுத்தவங்க அந்த ஆள். வீரப்பன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்த காசு அவங்கெல்லாம் ஊடகத்தில் உட்காந்து ஏதோ மீசை வச்சுக்கிட்டு ஏதோ பெரிய இது மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க. ஒரு குறைஞ்சபட்சத்து ஊடக அறம் கூட அவங்ககிட்ட இல்லைங்க, கொஞ்சம் கூட ஊடக அறமே இல்லைங்க. மஞ்ச பத்திரிகையாக செயல்பட்டு வந்து இப்போ என்ன பெரிய அவர் ஏதோ ஊடகவியலாளர் மாதிரி பேசி ஏதாவது.
சரி சார், அது கடந்தே போயிடுவோம். இந்தியா டுடே வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க சார் சில நாட்களுக்கு முன்னாடி. அதில் வந்து திமுக தமிழகத்தில் வெகுவாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து naam tamizhar இருந்தாங்க. பட் விஜய் அவர்களின் வருகையால் naam tamizhar வந்து வெகுவாகவே குறைஞ்சிட்டாங்க. அவங்க சதவீதம் வந்து வெகுவாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. இளைஞர்கள் வாக்குகளை வந்து மொத்தமாக வந்து விஜய் வந்து naam tamizhar வந்து பறித்து விட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது கார்ப்பரேட் கம்பெனி. நீங்கள் எல்லா ஊடகங்களும் கார்ப்பரேட் தான் இருக்கா இல்லையா? அது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் அகில இந்திய அளவுக்கு ஆஸ்தக் எடுத்துங்க, கார்ப்பரேட் பெரிய அளவுக்கு.
நிச்சயமா.
அது Times Now, Times of India, India Today எல்லாமே கார்ப்பரேட் ஊடகங்கள் தான். யாருமே வந்து சாதாரணமாக ஒரு ஊடகவியலாளர் வந்து ஊடகத்தை ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இல்லை. ஏதோ பல சில உள்நாடு வெளிநாடு தொழில்கள் பண்ணக்கூடிய இவங்க இந்த ஊடகத்தை இன்னைக்கு கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இப்படி நியூஸ் 18ன்ற ஒரு சேனல் அதானி தானே, எல்லா மொழிகள்லையுமே இருக்கா இல்லையா?
எட்டு
இருக்கா இல்லையா நியூஸ் 18?
நிச்சயமா
அதானி யார்?
கார்பரேட் நிறுவனம் தானே.
அதே தான். என்டிடிவி வந்து மட்டும்தான் கொஞ்சம் நடுநிலையாக நியாயமாக நீதியாக செய்திகள் வெளியிட்டு இருந்தாங்க. அதை கூட அதானி வாங்கிட்டான்ல. நியூஸ் 18 அம்பானிதுன்னா இது அதானி வாங்கிட்டான் இல்லையா?
இது வந்து வெளிப்படையாக தெரிஞ்சது. வெளிப்படையாக தெரியாமல் எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு கார்பரேட்டுடைய கட்டுப்பாட்டுக்கு போயாச்சு. இன்னைக்கு கார்பரேட் கட்டுப்பாட்டுக்கு போகாமல் இருக்குது இந்த சோசியல் மீடியா மட்டும்தான். அதுதான் மக்கள் பாருங்கள், டிவியை பார்க்குறதோட சோசியல் மீடியாவை நிறைய பார்க்குறாங்க பாருங்கள்.
ஸோ அதுதான் சொல்ல வரேன். இப்போ இந்த மாதிரியான ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி கருத்து கணிப்பு வந்து வெளியிடுறாங்க. திமுக இவ்வளோ வாக்குகள் எதுக்கும், naam tamizhar வந்து இவ்வளோ குறைஞ்சி போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உளவியல் ரீதியாக கட்டமைக்க பார்த்தாலும் அது வந்து களத்தில் வந்து இது வரைக்கும் naam tamizhar விஷயத்தில் மொத்தம் எதிர்கொள்த்ததில்லை. அவங்க ஒரு கருத்து கணிப்பு கொடுப்பாங்க, அதை விட தாண்டி தான் naam tamizhar வந்து வாக்கு சதவீதத்தை வந்து பெற்று வராங்க. இது எப்படி சாத்தியமாகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். கருத்து கணிப்பு வந்து இவங்க போயிட்டு ரோட்டில் ஒரு 10 பேர் ஒரு தொகுதியில் எடுக்கிறது, அதிகபட்சமாக ஒரு தொகுதியில் ஒரு 10-15 பேர் எடுத்துகிட்டு இவங்க வந்து தீர்மானிக்கிறது வந்து சரி.
இல்லை.
நீ கருத்து கணிப்பு எடுக்கிற யார்கிட்ட போய் எடுப்ப நீ? நான் கேட்குறேன், பணக்காரன் எவனோ வரிசையில் நின்று ஓட்டு போட்டதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
நடுத்தர மக்கள் தான் ஓட்டு போடுவோம். போடுவோன்னா இல்லையா?
நிச்சயமா
நடுத்தர மக்கள் தான். அதேமாதிரி எந்த பெரிய உயர் ஆஃபீஸரெல்லாம் எவனுமே ஓட்டு போடுறது இல்லை. பணக்காரங்க ஓட்டு போடுறது இல்லைங்க. அன்றைக்கி லீவு போட்டு எங்கன்னா ஜாலியாக ஊருக்கு சுத்த போயிடறானுங்க. போகிறானுங்களா இல்லையா?
நிச்சயமா.
நடுத்தர வர்க்கம் தான் வாக்கு வங்கி, வாக்கு செலுத்தக்கூடிய அந்த அங்காடிக்கு போய் வாக்கு அளிக்கிறது நடுத்தர மக்கள் தான். ஏழை மக்கள், இந்த 2 சமூகம் மட்டும்தான் வாக்களிக்கிறது. எந்த பணக்காரனும் போகிறதில்லை. இவனுங்க வந்து இதேமாதிரி ஏசி ரூமில் உட்காந்துருக்கு, யார் ஜெயிப்பாங்க? இவர் தான் ஜெயிப்பாங்க. அவருக்கு 1% கூட கிடைக்காதுங்க. இவருக்கு 2 கிடைக்குங்க, அவருக்கு 4 கிடைக்குங்க. ஏதோ ஒரு அள்ளி விட்டுக்கிட்டு நீ போய் எந்த தொகுதி, ஒரு தொகுதி இருக்குன்னா அந்த தொகுதியில் வந்து ஸ்லம் ஏரியாவுக்கு போங்க, வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு போங்க, நடுத்தர வர்க்கம் வாழக்கூடிய மக்களுக்கு போங்க, டீ கடைக்கு போங்க, சலூன் கடைக்கு போங்க, போயிட்டு கருத்து கணிப்பு எடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதியில் வந்து ஒரு 2 லட்சம் ஒரு 3 லட்சம் வாக்குகள் இருக்குன்னா ஒரு 10,000 பேர்கிட்டயாச்சும் நீங்கள் வந்து பேசி கருத்து கணிப்புன்னு வெளியிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நியாயமாக இருக்கும், நீதியாக இருக்கும். ஒரு தொகுதிக்கு ஒரு 10 பேர்கிட்ட எடுத்துக்கிட்டு இவனுங்க பண்ணுற அல்டா பாருங்க, அல்டா புல்டா என்னென்னா அப்படியே கொஞ்சம் கருத்து அப்படியே இங்கேத்து கொஞ்சம் சரக்கு, அங்கேத்து கொஞ்சம் சரக்கு, இங்கேத்து கொஞ்சம் சரக்கு, போன தேர்தலில் எவ்வளோ வாங்கினாங்க இந்த சரக்கெல்லாம் வச்சு அதில் கொஞ்சம் கூட குறைச்சி அதில் இவங்களுடைய திறமை, இந்த கூட்டணி இது இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ் ஆகும், இது வந்து மைனஸ் ஆகும், இது ப்ளஸ் ஆகும், இது மைனஸ் ஆகும், இப்படின்னு ஊடகத்தில் உட்காந்து சீனை போட்டுக்கிட்டு என்னையா இது?
அதே மாதிரி தான் ஊடகத்தில் ஒரு அரசியல் விமர்சகர் வந்து உட்காந்து பேசும்போது கேள்விப்பட்ட ஒன்று என்னன்னா, திமுக விட்டு சிறுபான்மையர் வந்து எப்போவுமே நகர மாட்டாங்க, அவங்க வந்து ஒருபோதும் வந்து சீமானுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அந்த நிலை இருக்குது. அதை மாற்றணுன்றதான் நானும் தொடர்ந்து பேசிட்டு வரேன்.
போன காணொலியில் கூட நம்ம பேசியிருந்தோம் விரிவாக அதை பற்றி.
ஆமாம், தொடர்ந்து நானும் மாற்றணும்னு சொல்லி பேசுகிறேன். இந்த முறை 234 தொகுதியிலும் போய் திமுகனுடைய அயோக்கியத்தனத்தையும் திமுக முஸ்லீம்களுக்கு செஞ்ச துரோகத்தையும் பட்டியலிட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போகணுன்ற ஒரு வெறியோடு தான் நான் இருக்கேன். பார்க்கலாம்.
யாரோட நிலைப்பாட்டிலேருந்து பேசுவோம்? எந்த கட்சியோட நிலைப்பாட்டிலேருந்து பேச போறீங்க?
இல்லை, அது திமுக எதிராக பேசுவேன். அதிமுக பாஜகவோட கூட்டணி போயாச்சு. அதிமுக நம்ம ஆதரிக்க முடியாது இல்லையா?
சீமான் மட்டும் தான் இருக்காருன்றீங்க. இதில் 234 தொகுதியில பிரச்சாரம் பண்ண போறீங்க இப்போ 2024 26.
அப்படி இருக்கு. அப்படி ஒரு திட்டம் எனக்கு இருக்குது. ஆனால் மாநில நிர்வாக குழு கூடி அவங்க முடிவெடுத்து எனக்கு உத்தரவு போடுவாங்க. அதன் பிறகு தான் நான் செயல்முறைப்படுத்தணும். நான் தன்னிச்சையாக சொல்ல முடியாது.
இதை பற்றி சீமானிடம் பேசுனீங்களா?
இல்லை, நான் இது என்னுடைய கருத்து தான் நான் சொல்கிறேன், தனிப்பட்ட கருத்து. எனக்கு கட்சி மாநில நிர்வாக குழு இருக்காங்க, அவங்க முடிவு எடுத்து அவங்க இப்போ இந்த கருத்தை நான் அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்.
உங்கள் கட்சி?
நான் சொல்லிட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது கருத்து இது பண்ணி மாவட்ட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு தான் முடிவு எடுக்க முடியும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லுவேன்.
ஓகேங்க சார். பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார். அரசியல் கருது அரசியல் கருது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.